சோழியின் குடுமி சும்மா ஆடாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த இப்போ திடீர்னு இப்போ ரிசர்வ் பேங்க் அறிவிச்சிருக்கிற அந்த தங்க நகை கடை நகைக்கடன் வைக்க போகிறீங்களா, அதுக்கெல்லாம் கெடுபிடிகள் போட்டிருக்குல்ல, நிபந்தனைகள், அதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு நீங்கள் தெரியுமா உங்களுக்கு? இதுக்கு முன்னால் அந்த கவர்மெண்ட்டு கொண்டு வந்த பல சட்டங்களெல்லாம் வந்து ஏன் அந்தனா வந்து அதுக்குள்ளே ஒரு உள்குத்து இருக்கும். அதாவது வந்து பணக்காரனை தான் வாழ வைப்பான், ஏழைகளை தாலியை அறுக்கிறது தான் அந்த வேலையே. வந்து சுதந்திரம் வந்த காலத்தில் வரைக்கும் எவன் வந்து இப்போ அந்த ந தங்க நகையை வாங்கின வந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்கான்? இப்போ ஒரு ஆறு மாதமாக தான் இந்த பக்கம் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்து இந்த கவர்மெண்ட் சொன்னதுக்கப்புறம் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வச்சுருப்பாங்க, பத்திரப்படுத்தி வச்சுருப்பாங்க. ஏன் திருமண நிகழ்ச்சிகள் மற்ற சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வந்து நகையை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, மோதிரம் செயின்னு, அதுக்கெல்லாம் யார் ரசீதாக கொடுக்குறாங்க? கொண்டு போய்ட்டு அப்படியே ப்ரெசென்ட் பண்ணையில் ரசீதாக கொடுக்குறாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களாம் திடீர்னு அவசர ஆத்திரத்துக்கு பேங்கில் கொண்டு போய் வைக்கணும்னா எப்படி வைக்க முடியும்? போக முடியாது. நீ அந்த பக்கம் இந்த பக்கமே வராத, நீ அங்கிட்டே எங்கிட்ட வட்டி கடை எங்கள் என் சொந்தக்காரன் இருக்கான், சேட்டு இருக்கான், ராஜஸ்தான்லேருந்து வடநாட்டிலேருந்து வந்திருக்கான், அவனுக்கு அவங்ககிட்ட கூட வட்டிக்கு ரெண்டு வட்டிக்கு மேலே வரும் வச்சுக்க. இந்த பக்கம் வந்து கோல்டு லோனுன்னு சொல்லிட்டு சில பெரிய பெரிய முதலாளிகள்லாம் வச்சுருக்காங்க, நகைக்கடன் லோனு அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு போய் ஏன் இங்கே வந்து எங்கள் தாலியை அறுக்கிறீங்கன்னு சொல்லி ஏழைகளோட தாலியை அறுத்திருக்கு இந்த மத்திய அரசு.